ஹாய் என் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம ஒரு டேஸ்டியான வித்தியாசமான உப்புமா பண்ண போகிறோம். அது எப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க. ஒரு தேங்காய், அது அரை மூடி போதும். அதில் பால் எடுத்து வச்சுக்கோங்க தேவையான அளவுக்கு. ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு ரவையை லேசாக வறுத்துக்கலாம். நெய் எல்லாம் ஒன்றா சேர வரைக்கும் இந்த மாதிரி வறுத்தா போதும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு, இஞ்சி, கறிவேப்பிலை, ஒரு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கணும். அதோட ஒரு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, தேங்காய் பால் அதையும் ஊற்றிருங்க. வறுத்து வச்சுருக்கிற ரவையை மிக்ஸ் பண்ணுங்கள். நம்ம உப்புமா பண்ணுற மாதிரி தான், என்ன தண்ணீருக்கு பதிலாக தேங்காய் பால் சேர்க்குறோம், அவ்வளோதான். ரொம்ப டேஸ்ட்டாக மணமாக வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு உப்புமா பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.